இலக்கியா சீரியல் நடிகை திடீர்னு அவங்களுக்கு விபத்து ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம். ஏற்கனவே நடந்த விபத்துனால இப்போ அவங்களுக்கு மீண்டும் உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. சன் டிவியில் ஒளிபரப்பாகி பயங்கரமான சீரியல் மூலயமா நடிகர் ம மத்தியில் நிறைய நடிகை நடிகைகள் பிரபலமாயிருக்காங்க. அந்த வகையில் சன் டிவியில் ஒளிபரப்பான கண்மணி சீரியல் மூலயமா மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்ற நடிகை தான் ஷாம்பவி குருமூர்த்தி. இவங்க இப்போ சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க இலக்கியா சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க. குழந்தை நட்சத்திரமா சின்ன திரையில அறிமுகமான இவங்க தமிழ், தெலுங்கு சின்ன திரையில பிரபலமான ஒரு நடிகையா இருக்காங்க. நடிகை ஷாம்பவி தமிழ்ல முதன் முதலா தாமரை அப்படிங்கிற சீரியல் மூலமா நடிகையா அறிமுகமானாங்க. அதன் பிறகு விஜய் டிவியில் ஒளிபரப்பான விண்ணை தாண்டி வருவாயா சீரியல்ல நடிச்சு ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்திருந்தாங்க. அதன் பிறகு தெலுங்குல மல்லேஸ்வரி அப்படிங்கிற சீரியல்ல ஹீரோயினா நடிச்சாங்க. இந்த சீரியல் ரசிகர் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. தெலுங்கு ரசிகர்கள் ஷாம்பவிய பிரபலமான ஒரு சீரியல் நடிகையாவே மாத்துனாங்க. அதன் பிறகு தான் இவங்க மீண்டும் சன் டிவியில சமஹிட் சீரியலான கண்மணி சீரியல்ல ரெண்டாவது ஹீரோயினா நடித்து தமிழக ரசிகர் மத்தியில மேலும் பிரபலமானாங்க. இந்த சீரியல்ல இவங்களுடைய நடிப்பு பெரும் பாராட்ட பெற்றுச்சு. ஆனா தவிர்க்க முடியாத சில காரணங்களால இந்த சீரியல் பாதியில நிறுத்தப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இப்போ ஷாம்பவி திரும்பவும் தெலுங்குல ஒரு முக்கியமான சீரியல்ல கமிட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி சன் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய இலக்கியா சீரியல்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் இப்போ விறுவிறுப்பாகவும் பயங்கரமான ஒரு கதைக்களத்தோடையும் போயிட்டு இருக்கு. ஷாம்பவி குருமூர்த்தி எப்போதுமே சமூக வலைத்தளங்களில் செம்ம ஆக்டிவா இருப்பாங்க. நடிகை ஷாம்பவி அப்பப்போ தனது புகைப்படங்கள், வீடியோக்களை சமூக வலைத்தளங்களை பகிர்ந்து வருவாங்க. அதே மாதிரி ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி ஷாம்பவி சன் டிவியில் ஒளிபரப்பான கண்ணகி சாரி கண்மணி சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஹோட்டலில் தான் சாப்பாடு ஆர்டர் செஞ்சுருக்காங்க. அந்த சாப்பாட்டில் சாப்பிடும்போது சாப்பாட்டில் ஒரு கடினமான பிளாஸ்டிக் தனது தொண்டை பகுதியை தாக்கிடுச்சு. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு மருத்துவமனைக்கு போய் தான் எடுத்தோம். அதன் பிறகு கொஞ்ச நாள் என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் வீட்டிலே ரெஸ்ட் எடுத்தேன் அப்படின்னு ஷாம்பவி ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி திடீர்னு நேற்று தினம் இலக்கியா சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போது ஷாம்பவிக்கு தொண்டை பகுதியில் பயங்கரமான வலி ஏற்பட்டிருக்கு. வலியில ரொம்பவுமே கண் கலங்கி கதறி துடிச்சிருக்காங்க. அதன் பிறகு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த எல்லாருமே பதறி அடிச்சு அவளை கொண்டு போய் இப்போ மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்களாம். ஏற்கனவே அந்த பிளாஸ்டிக் துண்டு குத்துனதுனால அவங்களுடைய தொண்டை பகுதியில பலத்த காயம் ஏற்பட்டுதான் சரி செய்யப்பட்டுச்சு. மீண்டும் அதே பகுதியில வலி ஏற்பட்டது அனைவருக்குமே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படிங்கிற எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகல. ஆனா அவங்க இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும் அதே பகுதியில தான் வலிகள் ஏற்பட்டிருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த பகுதியில வேற எதுவும் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு தெரியாம எல்லாருமே இப்போ அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான சிகிச்சைகள் எல்லாமே அளிக்கப்பட்டுட்டு இருக்கான். ஸோ அவங்களுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது அப்படின்னு இலக்கியா சீரியல் அந்த திரைப்பிரபலங்கள் எல்லாருமே கண் கலங்கி அவங்களுக்காக காத்துட்டும் இருக்காங்க. இந்த விஷயம் சன் டிவி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கலந்த தாக்கத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.